ஆ பயங்கரமாக இருக்குது, கிராண்டாக இருக்குது, ரொம்பவே கிராண்டாக இருக்குது.
ஸோ தமிழாக்கள் கடை தான் இது வந்து ஃபுல்லாக அங்கே ஷர்ட் ஐட்டம்ஸ் மட்டும் இருக்குது. இந்தியாவில பாதி ஃபுல்லாகவே டீ கடை.
Zuzi is a very big store.
இந்தியாவில் ஃபுல்லாக ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ்.
லேங்கா இருக்குது, ஆஃப் சாரீஸ் இருக்குது.
லேகங்காய் படுக்க கொள்ளைக்கு என்ன இது போட்டு பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அக்கா பார்த்து முறைக்கிற அதில் நல்லா இருக்கு. இது செருப்பு வேணுமா? செருப்பு இருக்கு. ஷூ வேணுமா?
ஷூ இருக்குது.
ஷூ இருக்கு.
பாப்போம் இது எப்படியும் விலையாக தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. ஃபோர்த் ஃபோர்த் ஃப்ளோர்லேயே எவ்வளோ நிற்கிறாங்க.
நிறையா கலெக்ஷன்ஸோட செம்மையாக இருக்குது.
நிறைய கலெக்ஷன். இந்தியாவில் வேற உங்கள் கார் நிற்கிது. என்ன ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகளுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்.
அதுலேயும் தான் ஒவ்வொரு ஒரு பிராண்டு மற்ற மெட்டீரியல் ஒவ்வொரு ஒரு வகையில் அப்படி. ஓகே கிட்ஸ், இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
கிரீம் என்ன கிரீம் பூசலாம்ன்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Welcome to two K Ceylons. போன வீடியோவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இந்த Zuzi ஸ்டோருண்ட கிராண்ட் ஓப்பனிங் பார்த்துருப்பீங்க, எல்லாமே கிராண்டாக நடந்திருக்கும். இந்த வீடியோவில் Zuzi ஸ்டோருண்ட ஃபுல் கலெக்ஷன் வீடியோ, அதாவது அஞ்சு ஃப்ளோர் இருக்குது, அஞ்சு ஃப்ளோருண்டையும் ஃபுல் கலெக்ஷன் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அங்கே டூ கே சிலோன்ஸ் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ Zuzi store opening வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது ஸ்டோர்?
ஆ பயங்கரமாக இருக்குது, கிராண்டாக இருக்குது, ரொம்பவே கிராண்டாக இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஹீரோயின் இல்லாமல் அந்த ஹிட் சீரிஸ் பார்த்தீங்களா?
ஆ காலையில் பார்த்தேன். எஸ்,
ஓகே ஓகே ஓகே. என்ன மாதிரி ஃபீல் ஆகுது கடை? எப்படி ஒரு கடை?
நல்லா இருக்குது, வந்து ட்ரை பண்ண பாருங்க.
தேர்ட் பிரான்ச் ஆகும் என்ன?
எஸ், தேர்ட் பிரான்ச் கொட்டைனா ஹட்டனுக்கு அப்புறம் இது மூணாவது பிரான்ச் அவங்களோட. ஸோ வந்து இல்லாதவங்க, இது வரைக்கும் வராதவங்க கட்டாயம் வாங்க. நல்ல மெஸ்ஸிவாக நிறையா கலெக்ஷன்ஸோட செம்மையாக இருக்குது.
நிறைய கலெக்ஷன். Okay, thank you Anna.
Thank you thank you.
சரி,
Evening sir.
Good evening, good evening. How is life?
It's good sir. How is this store?
Nice. It's very nice. Zuzi is a very big store, a fashion store for everyone. So who loves fashion, uh, trendy styles, come to Zuzi, guys. Zuzi is open for you guys in Wellawatte.
Ah okay, thank you sir.
Java, Java, Java. <laughs>
Okay, நாங்கள் இப்போ கடைசி ஃப்ளோரில் நிற்கிறோம். இங்கே ஃபுல்லாகவே கேர்ள்ஸ் இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் தான் ஃபுல்லாக இருக்குது. இப்போ அடுத்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னு நான் காட்டிக்கொள்கிறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஃப்ளோருக்கு இறங்கிட்டோம். இது கடைசிக்கு இதான் கீழே இருக்கிற ஃப்ளோர். இங்கேயும் ஃபுல்லாக கேர்ள்ஸ் இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் தான் இருக்குது. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க.
இது ஃபோர்த் ஃப்ளோர்.
ஃபோர்த் ஃப்ளோர் என்ன
ஃபோர்த் ஃப்ளோர் வா, அவங்கள போய் பார்ப்போம். சாரி கலெக்ஷன் எல்லா வெரைட்டியும் இருக்கும் போல இருக்க. ப்ரைஸ் பார்ப்போம்மா.
ப்ரைஸ் பார்த்தா போல் வாங்கியா போகிறீங்க.
ப்ரைஸ் வாங்குற அளவுக்கு இருந்தா வாங்குறேன்.
இது எங்கண்ட இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். ஓகே, நாங்கள் இப்போ வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் நிற்கிறோம். இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக என்னென்ன இருக்குது, இந்த கலெக்ஷன் என்னன்றதை பற்றி இங்கே வேலை ஒர்க் பண்ணுற அண்ணாடியே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். என்னென்ன கலெக்ஷன் இங்கே இருக்குது?
இதில் வந்து ஒப்பீஸ் சாரீஸ் இருக்குது, காட்டன் சாரீஸ் அப்படி இருக்குது, மற்றது வெட்டிங் சாரீஸ் அப்படி இருக்குது, ஓ மற்றது லேங்கா இருக்குது, ஆப் சாரீஸ் இருக்குது.
ஆஃபீஸ் சாரீஸா? ம், வெட்டிங் சாரீஸ், மற்ற லேகங்கா ஐட்டம், மற்ற பாய்ஸுக்கு
பாய்ஸ்க்கு வந்து நம்மகிட்ட இல்லை, அது வந்து பாய்ஸுக்கு ஜென்ஸுக்குன்னு வேறையாக இருக்குது.
ஆ ஆ வே வேட்டி ஐட்டம்ஸ் எல்லாம்.
வேட்டி வந்து வேட்டி இருக்குது நம்மகிட்ட, வேட்டி செட்டு இருக்குது, கொப்பர் கலரில் இருக்குது, பட்டு வேட்டி இருக்குது, அப்படி இருக்குது.
ஆ ஆ வேட்டி
ஓ தேர்ட்டி எயிட்டுங்களா என்ன? இது ஒரு நல்ல கலர் உண்டு. இது வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நல்லா இருக்காண்ணே. என்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்க?
ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
ப்ரைஸ் அடிக்க இல்லை.
ப்ரைஸ் இஞ்சி இஞ்சி இருக்குது, இஞ்சி இருக்குது.
ஆ
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. Okay okay.
Just two ஏ இந்த ப்ரைஸில் நம்ம ஆ போட்டா தெரியும் பிராண்டட் தான் கொஞ்சம் விலை கூட வா.
ஆ என்ன மாதிரி ஓகேயா? இந்த உக்கல் ஜோக்கல் ஆ இங்கே இருக்குது கலர்ஸ். இது பாருங்க வேட்டி கலர்ஸ் நல்லா இருக்கு என்ன?
எங்கடா அதிலே
இது பாருங்க நம்மளோட மோகன் தெரியும்.
இது இது
விட்டியடா.
என்ன ப்ரைஸ் என்ன இது? இது போடையில் ப்ரைஸ்
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே காணையில். சரி விடுங்க, ப்ரைஸை காணையில். பாருங்க கலெக்ஷனை நார்மலாக காட்டிக்கொள்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்கோ. இந்த இது ஃபுல்லாகவே இந்த வேட்டி கலெக்ஷன் தான்.
என்னடா சால்வையோட
ம் சி சி தேடா
இது ஏதோ ஒரு தெரியல. இஞ்சால என்ன இது சால்வை அது சாரியா?
ஒன்றுமே தெரியாத ஒரு இதில் விழாகு வேற இவருக்கு. அங்கே பாருங்க க்ரௌட்டை பாருங்க எவ்வளோ பேர்.
பாய்ஸ் நடப்பு பற்றி என்ன சொல்லுவோம்.
இது தேர்ட் ஃப்ளோர் என்ன? ஃபோர்த் என்ன? ஃபோர்த் ஃபோர்த் ஃப்ளோர்லேயே எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஓகே, அப்படியே நாங்கள் தேர்ட் ஃப்ளோருக்கு இப்போ போவோம் வாங்க. நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்?
நெக்ஸ்ட் தேர்ட் ஃப்ளோர் பாய்ஸ் செக்ஷன் போகிறோம். வா பாய்ஸ் செக்ஷன் போவோம்.
ஓகே, இது ஏ இது பாய்ஸ் இங்கே விடியவன் ப்ளாகை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஐயோ இது இது இதுவும் கேர்ள்ஸ் செக்ஷன் தான்.
இது போய் இவன் மாறிட்டான் போல, முழுசா முழுசா மாறிட்டான் போல, ஒரு மார்க்கமாக தான் சுற்றுறான்.
ஸோ மாறி மாறி ஃப்ளோர் ஏறி ஏறியே வா வா வா. இதுவும் கேர்ள்ஸ் செக்ஷன் தான். வாங்க பாப்போம். இந்த கடையில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் கேர்ள்ஸ் செக்ஷன் தான் அதான் இருக்கு. பாய்ஸுக்கான செக்ஷன்ஸே குறைவாக இருக்கானே.
ஆனால் நீங்கள் பாய்ஸ்ன்னு சொன்னீங்களே,
டேய் அது நான் முதல் கீழே கீழே இருந்து வேற பாய்ஸ் செக்ஷன் மாதிரி இருந்தால் பார்த்தா அது கேர்ள்ஸ் செக்ஷனாக இருக்கு. வா போய் தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன இருக்கு. நீங்கள் ஃபுல் ஃப்ளோர் ஓ அதோட வந்து கேர்ள்ஸுக்கு தான் கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க இந்த கடையில்.
ஆனால் எல்லா ஃப்ளோர் ஃப்ளோர்லேயும் சனமாக இருக்கு என்ன?
பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் இருக்கிற மாதிரியே அந்த ஸ்டைலிஷான உடுப்புகள் எல்லாமே இந்த இந்த செக்ஷனில் இருக்குது ஃபுல்லாக.
கேர்ள்ஸ் ஐட்டம் தான் கூட இருக்கு என்ன? ம் எங்கே?
டூ கே கிட்ஸுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன் நான் இந்த செக்ஷன்.
ம்
டூ கே கிட்ஸ் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இங்கே உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
நல்லா கிராண்டாக இருக்குன்னு.
ம் பா சுற்றி பா
அப்படியே பின்னு பாருங்க எப்படி இருக்குண்டு.
நண்பன், உங்கள் நாளுக்கு மட்டும் இங்கே
எனக்கு தான் ஆளே இல்லையே, நானும் சொல்லுவேன்.
வருங்காலத்தில் உதவும் நினைப்போ எடுத்து வைப்போம்.
ஃபுல்லாகவே நோ கேர்ள்ஸ் கலெக்ஷன் இந்த ஃப்ளோர். இது தேர்ட் ஃப்ளோர் என்ன
இது தேர்ட் ஃப்ளோரோ? வா உங்களை பாப்போம் என்ன இருக்குன்னு. அப்படி
அப்படியே கண்டுபிடிச்சிருக்கான் பாய்ஸ் செக்ஷனு.
பாய்ஸ் செக்ஷன் போவோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நாங்கள் பாய்ஸ் செக்ஷனுக்கு போய் என்ன மாதிரி உடுப்புகள்னு பார்ப்போம். ஏன்டா எங்களுக்கு கேர்ள்ஸுன்ற உடுப்பை பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ பாய்ஸ் இன்றைக்கு வந்துட்டோம் பாருங்க.
வா நண்பன், இங்கே இங்கே
வா நண்பன், நம்ம இங்கே அங்கே வரோம் போல வரல.
பாப்கார்ன் ஷர்ட் ஐட்டம் எடுத்தோடனே பாப்கார்ன் ஷர்ட் தான் கண்ணில் ஓட்டிருக்கு. இங்கெல்லாம் இருக்கு.
ஷர்ட் கலெக்ஷனை பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு என்ன ஷர்ட் கலெக்ஷன். இந்த மெட்டீரியலை பேர்
இந்த மெட்டீரியலை பற்றி தலானி வர மாதிரி இருக்கு.
உதுதி அங்கே இருக்கணும்ல. ஆ இது இருக்குது, இதை பாரு.
என்னடா பழைய துணி மாதிரி இருக்கு.
அதான் அது ஒரு மாடல் ரைண்டா கிழிஞ்சதெல்லாம் போடைக்க அதை மாதிரி தான்.
சரி ஓகே ஓகே ஓகே. ஆ கிளி கிளி
ஆனால் இல்லை நார்மலாக அங்கே இருக்கிறத விட வித்தியாசம் என்ன ஜெஃப்னால இருக்கிறத விட.
ஓ நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கேன்.
ஓகே
ஃபுல்லாக வா ஸ்டார்ட்ல இருந்து பார்த்துட்டு வருவோம். அண்ணா கொஞ்சம் உள்ள தெரியுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ. ஓ
அப்படி இது நல்லா இருக்குடா உண்மையா.
உண்மையாவா? உனக்கு இப்படியானதெல்லாம் சரி, உனக்கு
மெட்டீரியல் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன்டா. இங்கே நீல கலர் பத்தியா நண்பன் எப்படி இருக்கு எனக்கு சரியில்லையா?
சரியில்லை.
என்ன சைஸு?
ஆஹா
லார்ஜ்டா. இது உனக்கு தான்டா. சரி
ஜீன்ஸ் கலெக்ஷன் ஃபுல்லாக official jeans, sorry official jeans collection ஃபுல்லாக இதுக்கு இருக்கு. மற்ற ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ்.
ப்ரைஸ் ஓகே. என்ன
ஆமாம், எவ்வளோ கலெக்ஷன் ஐயா, எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். ஒஃபிஷியல் ஷர்ட் பாருங்க, எல்லா ஃப்ளோர்லேயும் சினிமா தாங்கடா.
சரி நண்பன், இந்த கடை மட்டும் எந்த கடையாக இருக்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செட் எடுத்து போல. சரி
அந்த மைண்டு வராடா உனக்கு. அது இப்போ தானே அந்த ஆசை வரும். இப்போ சாப்பாடு கடையில் வேஞ்சா இல்லை சாப்பாடும் சாப்பிடுன்னு யோசிப்பேன், ஆனால் சாப்பிட மாட்டேன், அதான் பிரச்சனை.
அது சரியோ உண்மைதான். எக்ஸ்கியூஸ் மீ, இது பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ் இந்தியாவில் ஃபுல்லாக ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ்.
இதெல்லாம் ஃபுல்லாக காட்டிட்டேனே. ம் இது ஒரு நல்ல கலர்.
ஆ நல்லா இருக்கு.
என்ன பிராண்டடா?
அந்த கலர் பற்றி அந்த கூடி குறைஞ்சிட்டே போகிற மாதிரி அப்படின்னு அந்த ஆ அப்படி இல்லை, ஆனால் அப்படி பார்க்க தெரியுது அப்படின்னு.
அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிறீங்க. ஆ அது சும்மா அடிக்கிறக்கடா. ஆனால் உனக்கு பா உனக்கு பார்க்க அப்படி இருக்குடா லூசு பயலே.
ஆ நல்லா இருக்கு.
எல்லாம் பிராண்டட் ஐட்டம். நண்பன் உங்களோட உங்களோட நீங்கள் ஆசைப்பட்டு வாங்குவீங்க அந்த ஷோர்ட்ஸ் எனக்கு.
என்ன இது நானே இது வாங்குறேன். இது இல்லை, அது அது அதெல்லாம் உனக்கு காட்ட கூப்பிடணேன்.
நீங்கள் நீங்கள் இது வந்து எங்க நண்பன் போடுவார் இன்னொரு ஆள் அவர் வர்றார்.
ஓ உனக்கு அதில் காட்ட பெய் காட்ட கூப்பிடனா நீ பார்க்க அவஞ்சால வந்துட்டு அப்படியே.
சரி பாப்போம் போகிறோம், அப்படி ஒவ்வொன்று ஒன்றா பார்த்துட்டு போவோம். ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ் நல்லா இருக்குண்ணே.
ம் என்ன நண்பன் ஓகேயா? வாங்குவோமா இதை?
சரி நல்லா தான் இருக்குது, வெக்கையாக இருக்கு நண்பன் இந்த மெட்டீரியல்.
கீர்த்தி சுரேஷ் போயிட்டா என்ன?
அதான் ஒரு கவலையாக போச்சு. சிஸ் கீர்த்தி சுரேஷோட ஒரு சொல்லாமல் போயிட்டாங்க எங்களுக்கு, ஒரு செல்ஃபி எடுக்கலாம் போச்சு.
கீர்த்தி சுரேஷ் அதுவும் சொல்லாம போயிட்டா. ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் எடுத்துக்கலாம் என்ன? சரி
சிஸ் அதான் ஒரு மெனக்கவலை. சரி வா, வந்ததுக்கு ஷர்ட் ஆச்சு பாப்போம்.
செல்ஃபி அது அதில் சனத்துக்குள்ள நான் வீடியோ எடுக்கப்பட்ட பாட என்ன தான் தெரியும். நீங்கள் வீடியோ பாருங்க, குளிக்க குளிக்க எடுப்பேன்.
வரவே இல்லை, ஆனால் கிட்ட ரெண்டு வீடியோ எடுக்கிற சான்ஸ் கிடைச்சதானே.
ம் எந்த கலரை பாருங்க. டடா டடா டடா.
இது உனக்கு தான் நண்பன். சரி
நான் நாங்கள் இப்படியான trending ஏற்ற மாதிரி தான் போனோம். உங்களை மாதிரி என்ன பழைய உடுப்பு மாதிரி போட.
அது வந்து சரி
இங்கே பாருங்க அந்த இது லிஃப்ட்டை பாருங்க. ஐ கண்ணாடி அதை பார்க்க எனக்கு பயமாக இருக்குது. அந்த ஸ்பைடர்மேன் படத்தில் அப்படியே குதிச்சு போட்டு அதை வச்சு அப்படி இருந்தேன் அந்த ஃபீல் வரும்.
சரி வா, அங்காளையும் பெருசாக போட்டிருக்காங்க, என்ன இருக்குன்னு பாப்போம். சேனம் வேணும், சரியான சேனம்.
ம்
ஆ இங்கே இருக்கேண்ணா.
இங்கே இருக்குது நம்முடைய ஐட்டம். இந்த நிறக்கு பிடிச்ச ஜீன்ஸுகள், இந்த பொக்கெட் வச்ச ஜீன்ஸுகள்.
சரி இங்கே ஆ இங்கே அப்படியே தான் அப்படியே தான் இந்த ஜீன்ஸ் அப்படி எங்கே பார்த்தீங்கன்னா இவரும் போட்டு கொண்டு தெரியுது பார்த்தீங்கன்னா தெரியும்.
சாரி
ஆ இங்கே இங்கே ஒரு செலிபிரிட்டி செலிபிரிட்டி விட்டுட்டோம்.
இது இல்லையடா.
இங்கே இங்கே செலிபிரிட்டி.
அட இது எங்கேடா இஞ்ச?
சும்மா ஒரே யோ ஒரே ஜோக் அடிக்க போகிறேன்.
டேய் நீங்கள் எங்க எங்க
ஆ
ஏய் நீங்கள் எங்க இங்கே
உங்களதுவா? உங்களதுவானா நீங்கள் அந்த
ஓ நான் தான்.
ப்ரோ ஒரே செல்ஃபி எடுக்கலாம்.
க அந்த சாப்பாடு கடைகள் வீடியோ போடுறேன்னு.
ஓம் ஓம் ஓம்.
ஆ ஏ இன்றைக்கு ஒரு சாப்பாடு கடை மாட்டே இல்லையா?
ஆ சரி சரி, பார்த்தேன், சந்தோஷம்.
இந்த உடுப்பு கடை தான் மாட்டியிருக்காரு.
இன்றைக்கு உடுப்பு கடை ஒன்று மாட்டி இருக்கு. திடீர்னு மீட் பண்ணது ஒரு இதாக போச்சுது. இங்கே ஆள்
சரி யார் போட்டு நாங்கள் எங்கட வீடியோ பார்ப்போம். சரியா நண்பன் இது நல்லா இருக்குடா. ஆனால் இது நல்லா இருக்குடா, இது நல்லா இருக்கு.
ம் இதான் சொன்னேன் பாப்பம்.
இது ஓகே. இதுல என்ன இருக்கு?
உங்களுக்கு அப்படி இருக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று சொல்லுங்க.
இதா
வாங்கலாம்னு இருக்கிறோம். ஓ உங்களை தான் கேட்கலாம். ஏன்னா நகை நகை கூட உங்கள்கிட்ட கேட்டு தான்
இது ஓகே. இது என்ன,
எனக்கு பிடிச்சிருக்குது.
நாங்கள் வாங்குறோம்.
இது வந்து உண்மையாகவே எனக்கு
நகை என்ன உங்களோட வீடு உண்மையா
ப்ரைஸ் அப்போ
பிடிச்சிருக்கு. ப்ரைஸ் இருக்கா பாருங்க.
ஓ நாக்கள் நடனம் ஆடுதோ இல்லை தானே?
இல்லை எனக்கு பிடிக்கல. அது
இல்லை, இது ப்ரைஸுக்கு ஓகே தான்.
அவருக்கு தெரியாது.
ப்ரைஸுக்கு ஓகே. ஏன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் அடித்தா பரவாயில்ல தானே இந்த ப்ரைஸுக்கு.
பதினஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்டோ? எப்போ?
ஆமாம், இன்றைக்கு இருக்கு.
இன்றைக்கு மட்டுமா?
ஆமாம்,
அட என்ன உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது?
நாங்கள் ஒப்பர் துவாண்டா எந்த நாளும் தெரியும்.
ஆஃபர் துவாண்டாவே ஆஃபர் தானே. ஓகே இந்த ஷர்ட்டை பாருங்கண்ணே எப்படி மெட்டீரியல் எப்படி.
அது ஷர்ட் இல்லைடா, டீ ஷர்ட்ரா.
Sorry T shirt. அவன் உங்களதோ நல்ல ஆள் உங்களதோ அவரை கேட்டு நிற்கிறான்.
ஷர்ட்டுக்கும் டி ஷர்ட்டுக்குமே வித்தியாசம் தெரியல.
எங்களோட டூ கே சிலோன்ஸுக்கு எனக்கு, அதாவது டூ கே Ceylons உறுப்பினர் எனக்கு எப்படி இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒஃபர் துவா அந்த துவான்னு சொல்லி திரியிறாங்களா, அதுகளெல்லாம் நம்பாதீங்கோ. இப்போ இங்கால டிஷர்ட் ஐட்டங்களானே என்ன? ம் பட் இங்கால ஜீன்ஸ் ஐட்டம் இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெனியன்ஸ் ப்ரைஸ் ப்ரைஸ் ஆமாம், இது என்ன ப்ரைஸ் அங்கே காணும் இல்லை, இதை பார்த்துருங்க ப்ரைஸு நல்லா இருக்குது.
ம் இது த்ரீ எக்ஸ்எல்.
இங்கே இருக்கா
உங்கள் த்ரீ எக்ஸ்எல்ல தேடி பிடிச்சிருவீங்களா என்ன?
டபுள் எக்ஸ்எல் என்ன?
ஓ பரவாயில்லையடா. இது இங்கே வேணும் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு.
ஆ
ஓ
இது மொத்தம் நல்ல மொத்தம் நல்ல குளிருக்கு வெதர். என்னது டீசெண்டா அப்படின்னா?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இது நல்லா இருக்கு அண்ணா.
ம் நல்லா இருக்கு. என்ன வாய்க்குள்ள என்ன சொல்றீங்க? ஏதோ சொல்லிக்கொண்டு வாரு.
இங்கே நாங்கள் கதைக்கிறதெல்லாம் அங்கே கேட்குந்தேன்.
அதுதான் சொல்கிறேன், மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க நிறுவன். நீங்கள் வாய்க்குள்ள காய்ச்சோன்னுண்டா ஐயாயிரம் இது வேண்டாம்,
என்ன ப்ரைஸ் போட்டிருக்கீங்கன்னா?
டேய்
இது நான் பிடிக்கல. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொக்ஸ் பெலிட் அந்த உங்களது பெலிட் எனக்கு இது இல்லைன்னு சொன்னீங்க மேட்சின்னு கொண்டு
இப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட்
ஓமா, எனக்கு ஒருத்தன் வீடியோ எடுக்கிற இல்லாம நான் முழிச்சு கொண்டிருக்கிறேன்.
வாங்கவா.
சணல் கயிறு தானே கட்டி வச்சிருக்காரு.
இவருக்கு வீடி இவர் இவரோ எங்கே பார்ப்போம். சனக்கயிறு ஒரு சனக்கயிறு ஓ சனக்கயிறு ஒரு இது முடிச்சு வாங்கணும்னு நினைச்சவர்.
சரி வேணாம், அதை காட்டக்கூடாது.
என்ன காட்டக்கூடாது இங்கே இது என்ன
சரி நாங்கள் அங்கே போய் கொள்வோம் வாங்க.
இங்கே தட்டியல் வெளுத்துறியல்
இங்கே ரெக் சூட் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு வந்து ஃபுல்லாக அங்கே ஷர்ட் ஐட்டம்ஸ் மட்டும் இருக்குது. இஞ்சாலி பாதி ஃபுல்லாகவே டிஷர்ட் ஐட்டம்ஸ் மட்டும் இருக்குது.
டிஷர்ட் தான் காட்ட போகிறோம் பாருங்க.
ஓ ஃபுல்லாக டிஷர்ட் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு ஒரு பிராண்டு மற்ற மெட்டீரியல் ஒவ்வொரு ஒரு வகையில் அப்படி தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கொள்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க போகுது.
ஸோ ம் காணும் போவோம்.
சரி வாங்க,
உடனே வேறு வேறு உடனே கேமராக்கு. இது என்னப்பா கலர் ஆத்தலாயிரம்
கலர் கலராக இருக்கு என்ன
டட நல்ல கலரில் வானவில் கலரில் இருக்கு.
வானவில்.
வானவில் வானவில் நெரு ஒரு வானவில்.
இந்த மெட்டீரியல் பாரு நல்லா இருக்கு.
ம் ஓம் என்ன
ம்
ஆனால் இது என்னண்டு சொல்கிறது?
ப்ரைஸ் டேக் காணையில்.
வாங்கலா நோமலா காட்டிக்கொண்டு கீழே போவோம்.
ம் இப்படி
என்ன எப்படியே காட்டிக்கொண்டு ரொம்ப நேரமாகும். ஓகே இங்கே ஐட்டம் பாருங்க, நோமலாக காட்டிக்கொள்கிற மாதிரி. இங்கே ஷூ ஐட்டம் இருக்குது பாருங்க, அதில் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இஞ்சாலையும் ஃபுல்லாக டிஷர்ட் ஐட்டம்.
இங்கே இங்கே எனக்கு இப்படி என்னடா இப்படி இருந்து இப்படி வருவேன் நான். சரியா இப்படி எடுப்பியா அவன் இப்படி அங்கே போய் இல்லை.
ஆ ஆ டடா டடா
ஓகே
எப்படி நோண்டி ஆயிடுச்சு. கேஷியராக வேற ரெண்டாங்க அந்த அக்காடையை நோண்டி போட்டு வந்து.
அதெல்லாம் போடக்கூடாது, கட் பண்ணணும்.
ஆனால் அதான் இந்த வீடியோவில் வரும் வேறு நல்ல கண்டென்ட் மாட்டுதாப்பா எங்களுக்கு.
டேய் டிச ஒவ்வொரு மெட்டீரியலும் ஒவ்வொரு ஒரு இதாக இருக்குண்ணே.
வீடியோவை ம் வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவு. இது
முந்தி பிராண்டுண்டாலே அந்த குரொக்கடைல் படம் போட்டால் தான் பிராண்டுவாங்களே என்ன.
சூசி ஸ்டோருண்ட பாய்ஸ் செக்ஷன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேர்ள்ஸ் செக்ஷனே நார்மலாக காட்டுறேன், காட்டிக்கொண்டான் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருப்போம் என்ன. ஓகே இப்போ நாங்கள் அப்படியே கீழே போவோம் என்ன.
ஷூ ஐட்டம்ஸ்,
அதில் ஷூவை நார்மலாக காட்டிட்டு போவோம். செருப்பு ஐட்டம்
செருப்பு வேணுமா? செருப்பு இருக்கு.
இது boys India girls India boys India.
வாய்ஸ்னா ஷூ வேணுமா?
பாருங்க ஷூ இருக்குது.
ஷூ இருக்கு.
பார்ப்போம் அப்புறம் இது எப்படியும் வெளியாக தான் இருக்கும். தானா
பெல்ட் இருக்குது, பெல்ட் வேணுமா?
வெரைட்டி இருக்கு, தோசை இருக்கு, இட்லி இருக்கு.
பெல்ட் இருக்குது. பெனியன் வேணுமா? இங்கே திருப்புங்க, பெனியன் இருக்குது. சோட்ஸ் வேணுமா? சோட்ஸ் இருக்குது. என்ன விலை சோட்ஸ் சார்ஜ் என்ன விலை இருக்குன்னு பாப்போம்.
நே நிறுவன் இந்த சோட்ஸ் இருக்கா போட்டு நில்லுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இது இது சின்ன சைஸ் என்ன சாரி இங்கே இங்கே இந்த சாமான் பத்தியே
ஓ போட சொன்னேன், நான் கலாட்டி போட்டு போட சொன்னேன். ஜி ஆற்றுல இருக்கு.
அதான் வார வருஷம் உனக்கு தேவைப்படும் வேணாம், வார வருஷம் உனக்கு தேவைப்படும் வேணாம்.
என்ன ஏன் நான் வெளிநாடு வேணாம்.
நாங்கள் வெளிநாடு ட்ரிப் அப்புறம் surprise சொல்லக்கூடாதுன்னு.
அதை இது எங்களோட you YouTube. O surprise படம் படம் நடிக்க போகிறேன்.
O my God. ம் ம் அஞ்சாம் மாதம் சரி இப்போ ரிவீல் பண்ணணும். அஞ்சாம் மாதம் வந்து சொல்லுவோம், அஞ்சாம் மாதம் சுவிஸுக்கு போக போகிறோம். வீடு ஓடி வர வந்துட்டு போக போகிறோம்.
சரி சார், அது ப்ரொமோஷன் வீடு ஒரு
வீடியோ யாருக்கு சொல்கிறோம்னு விளங்கினாங்க கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பார்க்குறாக்களுக்கு இது விளாங்கன்னு நினைக்கிறோம். எவ்வளோ சொக்ஸ் ஐட்டம் இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே செகண்ட் ஃப்ளோருக்கு போவோம். என்ன
ஃபுல்லாக கிட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளுக்கான, ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கான செக்ஷன் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
என்னத்தை பார். ஆ இந்த இடத்துக்கு வந்தோன்னு ஒரு தலை அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன
அது அந்த வாசம்
ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகளுக்கான ட்ரெஸ் கலெக்ஷன்.
ட்ரெஸ் கலெக்ஷன் தான் ஃபுல்லாகவே இருக்குங்க. அதில் பெரியாக்களுக்கு கண்டு இல்லை.
ம்
அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் கூட போட்டிருக்கீங்கன்னா என்ன
ஓ பாய்ஸுக்கும் இருக்காங்களே. பாய்ஸ் எங்கடா சின்ன பிள்ளைகளை வாங்கி கொடுக்குற? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக
கேர்ள்ஸுக்கு தான் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நிறைய புது புது ஸ்டைல்ஸில் நிறைய இருக்குது.
ரெண்டு ஒன்று வாங்கினாவே. ம் பாருங்க, உங்களுக்காண்டி நாங்கள் கொழும்பு எல்லாம் வந்து வீடியோ போடுறோம். நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். ஓகே, இதை போட்டு அப்படியே கிளவோம் கிளவோம்.
கீழே போவோம் வாங்க அப்படியே.
ஓகே,
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த க்ரீ க்ரீட்டிங் கார்ட்ஸுகள், பர்த்டே கார்டுகள் அதுகள் இருக்குது.
ஃபுல்லாக மற்ற அந்த கிளாஸ் ஐட்டம், பேக்கு, சின்ன பேக் ஐட்டங்கள்.
அங்கால ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், கிளாஸுகள், பேக் ஐட்டம்,
நண்பன் இது நேற்று நான் ப வேற கிழமை கவலைப்பட்டனாடா. இதே இதையே யோசிச்சுருந்தேன். இது இருந்திருந்தா அந்த வடிவ பட வடிவ படத்தை நீ யூஸ் பண்ணியா?
கழுத்து நோவு. அதான் இது என்ன சொல்லுவாங்க, பட் இல்லை இல்லை யூஸ் பண்ணது இல்லை. ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ணிக்க வந்து நீங்கள் பஸ்ஸில் போயிருக்க வந்து இதை வந்து நித்திர கழுத்தில் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வந்து இந்த கழுத்து நோவு அது அப்படி சரிஞ்சு ஒன்று படுக்க கொள்ளைக்க என்ன இதே போட்டு பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அண்ணா வச்சுக்கிறான் நல்லா இருந்தது பஸ்ஸில் கழுத்துக்குள்ள.
அக்கா பார்த்து முறைக்கிற அதில் போட்டு பா எங்கடா கொழுப்புறது. ஓகே, அதை போட்டு பார்த்தா எங்கள் அக்கா பார்க்குறா, பேசினாலும் பேச்சு விடும் போலக்கு. ஸோ நாங்கள் அதை போட்டு பார்க்க விரும்பல.
ம்
வாங்க பேக் ஐட்டம்ஸ்
பைக் ஐட்டங்கள் இருக்குது. அட என்னடா உங்களை
இங்கே டேய் இதெல்லாம் அடி ஒரு காலத்தில் வாங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டது அடி.
ஏ இது டே பஸ்டா?
இப்போ வாங்கி கொண்டு போக நண்பன், வாங்கி தான் நண்பன். டே
நான் இப்போ பஸ் காசு இருக்கு போகிறதுக்கு. இதெல்லாம் இது வேறு.
டேய் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயாம்டா.
டே அங்கே ட்ரம் இருக்குடா. அடி
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்
என்னடா லூசு மாதிரி அலம்பிக்கொண்டு நிற்க நினைக்கிறீங்களா? நான் அப்படித்தான்.
இதெல்லாம் நண்பன் ஒரு காலத்துல வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேன்னு.
இது இதுக்கு தான் நான் அழுது குளர்னேன். இது அந்த இதுதானே ட்ரெயின் தானே? இல்லையே.
ட்ரெயின்லடா இது பசில்ஸ்டா, பொருத்தி விளையாடுறது.
ஐயோ புலவலையா சொல்கிறேன்.
இது வந்து என்ன இந்த படத்துல இருக்கு. இது வந்து இங்க இலங்கையில இருக்கிற ஒரு ஒரு தண்டவாளம் தான்.
ம் பொருத்தணும்
தண்டவாளம் வந்து பாலம் எல்லை எல்லைக்காங்க அந்த இதான்.
அந்த அந்த எல்லையாவது எல்லை இல்லை எப்படி கண்டுபிடிச்ச அதை பொருத்தணும்.
அப்போ அது வந்து என்னடா அது வந்து இதை வந்து இப்படி பசில்ஸ் ஆக்கி வச்சிருப்பேன், பீஸ் பீஸ் ஆக்கி வச்சு எத்தனை பீஸ் போடல, நூறு பீஸாக பிரிச்சிருக்கீங்க.
ம்
அதை நாங்கள் வந்து பொறுத்தோணும். அதான் இந்த கேம், அதுக்கானதான்.
பொருத்தணும்.
ம்
இஞ்சால வேற உங்க கார் நிற்கிது. என்ன லம்போகினியும்? இல்லை இல்லை, நார்மல் கார்.
ரிமோட் கண்ட்ரோல் கார்ரா இதெல்லாம் எத்தனை பொடியங்களோட ட்ரீம் சேண்டா.
இஞ்சோடா கிட்டார். நீங்கள் அந்த மியூசிக் டைரக்டர் உனக்கு பர்த்டே கிஃப்ட்டேன் நான் சர்ப்ரைஸ் கொடுப்பேன்.
மியூசிக்
யாரை கொடுப்போம்?
ரொம்ப பெருமையா இருக்கு.
டிங் டிங் டிங்
இந்த இந்த சாங் யாருக்கு டெடிகேட் பண்ணுங்க. நான் கோ கோ நண்பனால வர முடியாம போச்சு.
கோளுக்கான தூத்துக்குடி கொத்தனார்
நோ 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 நண்பன், இதெல்லாம் கட் பண்ணிடணும் நீங்கள்.
அந்த பாட்டு தான் சரி உனக்கு. சரி சரி பாருங்க எல்லாம் கேம்ஸ் ஐட்டங்கள் இருக்குது.
ஃபுல்லாக வந்து இங்கே இது வந்து டவலை, இது வந்து இந்த குழந்தை பிள்ளை இருக்காங்களா? இல்லை டவல் என்ன, இது குழந்தை பிள்ளை இருக்கானே.
டவலையோ டவல் இஞ்சால வாங்க. அப்படி இஞ்சால அந்த டொய்ஸ் ஐட்டங்கள் இருக்கா? நல்லா இருக்கு. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு
ஓம்டா, அது என்ன
நல்லா இருக்கு. என்ன விலையான்னு பார்ப்போம்.
எழுநூற்றி தொண்ணூறுரூவா.
எது எடுத்தாலும் எழுநூற்றி என்னது எது எடுத்தாலும் எழுநூற்றி தொண்ணூறோ.
நல்லா இருக்கேன் நம்ம பொம்மையா.
உங்களை டெடி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அங்கே டவல் ஐட்டங்கள்
டேடி அங்கே டெடி இருக்குடா, அடி வாடா. போல்ட் கட் பண்ணிட்டீங்களா?
என்ன வேணுமா வேறு லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இது இது நல்லா இருக்கு.
ஆமா, இன்னும் சாஃப்டா இருக்குடா.
இது எங்கடா கண்ணை காணையில
அது உள்ள இருக்குடா அந்த பஞ்சு மூடிச்சு.
இந்த ஸ்பஞ்சா நல்லா இருக்கு. என்ன
இங்கே வந்து பில்லோ ஐட்டம்ஸ், தலானி அதுகள் இருக்கு.
டங் டங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பொம்மைகள் இருக்கு. மற்ற டவல் ஐட்டம் அப்படியே அங்கால போ.
டவல், இங்கே டவல் ஐட்டம்.
இங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌட்டுன்னு கீழ் ஃப்ளோரில் நிற்கிறோம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இது பெஜிட் பெஜிட் ஐட்டம்ஸ். ஆ ஓ ஆமாம், இங்கே இங்கே பர்ஸ் பர்ஸ் ஐட்டம்ஸ்.
வெஜிடா
ப்ரைஸை பாப்போம். இங்கடா கார்டு அஞ்சு டக்கா. பரவாயில்ல, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கான்.
ஆயிரத்தி நானூறுரூவா ஏன் வாங்கி கொடுத்தீங்களா யாரா விலை உடைக்கு? நீங்கள் சொல்கிற பார்த்தா அப்படி கிடாக்கி.
ஓமடா, என்ன தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தனாண்டா.
உனக்குங்கடா தங்கச்சி, உனக்கு தான் தங்கச்சியே இல்லை.
அதான் இருக்கிற எல்லாரும் தங்கச்சி ஆக்கிட்டேன்டா.
ஓகே அப்போ அப்படி அங்கால போவோம் வாங்க. என்ன நேரம் இதுக்கே மெனக்கட்டா
இந்தியாவில் கீடெக் ஐட்டம்ஸ்
கீடெக்ஸ் என்ன டன் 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 டன்
நல்லா இருக்குன்னு இந்த கீடெக்ஸ்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் அங்கே இருக்கிற கீடெக்கில் விட நாங்கள் யூனிக்காக இருக்கணும் எல்லாம் வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. மற்ற இந்த போல் பேண்ட் ஐட்டங்கள் அதில் மற்றது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறார்கள். நாங்கள் கொழும்புல வேறு என்னத்த வீடியோ எடுத்து போட நல்லா இருக்கு, நீங்கள் எதை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காண்டி அதை எடுத்து போடுவோம்.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது கடைகள், ஏதாவது கடைகள், சாப்பாடு கடைகள் ஏதாவது ரிவ்யூ பண்ணி போகிறோம்டா, இடங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கொழும்புல இப்போ நாங்கள் ஏதாவது
சாப்பாடு கடைன்னு இடங்கள் ஏண்டா ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் ஜெஃப்னால தான் கூட எல்லாமே ஜெஃப்னால தான் செய்திருக்கோம்.
ம்
ஒரே ஒருக்கா தான் கொழும்புல ஒரு ஃபுட் ரிவ்யூ செய்தேன்னா இப்போ கொழும்புல வீடியோ செய்யலாம்ன்ற ஐடியா இருக்குது. இப்போ நாங்கள் நாளைக்கு கண்டிப்பாக கொழும்புல செய்துட்டு தான் இங்கேருந்து கிளம்புவோம். ஏன்னா நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக வெளி மாவட்டங்கள்லாம் செய்கிற பிளான் இருக்குது. எங்களோட two K Ceylon channel TikTok ஐடியும் ஃபாலோ பண்ணி வைங்க.
இதெல்லாம் யாரால? எல்லாம் உங்களோட சப்போர்ட்டால. என்ன இப்போ வந்து கொழு அதான் அது சரி.
உங்களால் இந்த பாருங்க மைக்கு, ஆ இந்த மைக்குன்ற இந்த அது விஷயம் சொல்கிறேன். இந்த மைக் வாங்கின அன்பாக்சிங் வீடியோ அடுத்தால வரும், அதுவும் உங்களாலாம்.
ஆ
ஓகே
எல்லாம் அதான் உங்களோட சப்போர்ட்லாம் நாங்கள் இப்போ கொழும்பு வரைக்கும் வந்திருக்கோமே ரிவ்யூ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறது எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்.
ம் யா யா
தொடர்ந்து இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட்டை தந்துட்டே இருங்கள். நாங்கள் உங்களுக்காண்டி இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் தந்துட்டே இருக்கோம்.
இது அந்த இது என்ன பவுடர் தொட்டு அதான் தண்ணி இழுக்க அதான் மேக்கப் கிட்.
ஆ இது வந்து மேக்கப் கிட்ரா?
என்ன உங்களை மாதிரி எங்களை தெரியுமாப்பா? எங்களுக்கு இந்த செக்
ஆ இல்லைடப்பா, அதில் போட்டிருக்கடாப்பா, அதான் சொன்னேன்.
ஆ போட்டிருக்கு. நான் உங்களுக்கு ஆள் இருக்கவா சொல்லுவா என்னென்ன இருக்குன்னு.
எனக்கு என்னன்றா அதெல்லாம் தெரியும்.
எங்களுக்கு அப்படி ஆள்லாம் நல்ல பெரிய ஹால்லாம் ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம்.
யார் ஆள்? அதான் பெரிய ஹால்.
இவங்க எவ்வளோ க்ரௌட் நிற்கிறாங்க போய்
கடை திறந்த ரெண்டு.
பாருங்க. கடை வாசல்ல இருக்கு இந்த பில் போடுற இடத்த இங்க பாருங்க.
இது வந்து பில் செக்ஷன். பில் செக்ஷன்ல வந்து ஆம்பியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உண்மையில போட்டிருக்காங்க. என்ன அண்ட் இங்கே மேக்கப் கிட் ஐட்டங்கள் போட்டிருக்காங்க. மேக்கப் கிட், க்ரீம் ஐட்டம்ஸ்.
மேக்கப் ஐட்டங்களா? அதுக்கு அதுக்கு நமக்கு தான் ஒத்து வராது. இங்க முகத்தின் கலரை பாருங்க, ஒரே வீடியோ எடுக்க தெரிஞ்சு தெரிஞ்ச கலரை.
சரி, அதான் கருத்து போனோம் ரெண்டு பேருமே.
நாங்க இண்டையிலேருந்து ஏதோ ஒரு க்ரீமை வாங்கி பூசலாம்னு பிளான் போடுறோம். என்ன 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 இவன் பூசுறவனுங்க.
நீ பூச எனக்கு இல்லை, எனக்கு இந்த க்ரீம் ஐட்டங்கள் வராது.
நான் என்ன என்ன க்ரீம் என்ன க்ரீம் பூசலாம்ன்ற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க ஃபுல்லாக மேக்கப் ஐட்டங்கள்.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ கேர்ள்ஸுக்கு தான் கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். இங்கே வந்தீங்களா ட்ரெஸ்ஸும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
மற்றது எல்லா சைடும் நம்ம ஹேண்ட் பேக், பேக் எல்லாமே கேர்ள்ஸுக்கான சகல ஐட்டம்ஸ், நீங்கள் மேக்கப் எல்லாமே இங்கே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
வா வாசல்லையே இருக்கு. என்ன வாசல்லையே நிற்குது என்ட்ரன்ஸ்லேயே.
இந்த கடை வந்து கொழும்பு வெள்ளவத்தேன வெள்ளவத்தையில இருக்கு.
வெள்ளவத்தை வெள்ளவத்தை பீப்புள்ஸ் பேங்கு பக்கத்துல இருக்குது.
அதோட இந்த கடை வந்து மூன்றாவது பிரான்ச் ஆகும். இந்த கடை மூன்றாவது பிரான்ச்.
மூன்றாவது பிரான்ச் தமிழாக்கள் அவ்வளோ என்ன
ஸோ தமிழாக்கள் கடை தான். ரெண்டாவது ஹட்டன்ல இருக்கின்றன, முதலாவது இடம் சொல்லுவோம் மறந்து போனேன்.
உங்களுக்கு எதை தான் நான் வச்சுக்கல.
சரி வாங்க இங்கே பா.
ஓகே அப்படியே வீடியோ முடிப்போம். என்ன இனி அவ்வளோ ஒருக்கா வெளியிலையும் போயிட்டு
ஓ அவ்வளோ தான் இந்த கடையில் இருக்கிற எல்லாமே சுற்றி காட்டு.
ஓகே, நாங்கள் இப்போ கடையை ஃபுல்லாக காட்டியிருப்போம். எத்தனை ஃப்ளோர்? அஞ்சு ஃப்ளோர் ஆகுமே என்ன?
ஆறு ஃப்ளோர் மொத்தம்.
ஆறு ஃப்ளோர். அது ஃபுல்லாக இருந்தால் பாருங்க நிற்கிறாங்க. இது கீழ் ஃப்ளோரில் நிற்கிறோம். இப்போ ஃபுல்லாக காட்டியிருப்பேன். கடை எப்படி இருக்குன்ற சொல்லுங்கள். உங்களோட மூன்றாவது பிரான்ச். இதே மாதிரி கொழும்புல வெள்ளவத்தில் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்துகொண்டே இருக்கும் எங்களோட சேனலில். எங்களோட டூ கே சிலோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டிக்டாக் ஐடியும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமான காணொலி வந்துகொண்டே இருக்கும். மற்றது கொழும்புல என்ன மாதிரி இடங்கள் வீடியோ எடுத்து போடுறேன் கொமெண்ட் கொமெண்ட் பண்ணுங்க. என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போமே.
ஓகே பாய், இதோட எங்களோட வீடியோவை முடிச்சுக்கிறோம்.
Okay, bye.